ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமக்கு அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை என்று நாம் நினைத்து கொண்டு வாழ்கின்றோம். ஆனால் அது உண்மை அல்ல. நமக்கு அமைவதை மட்டும் அழகாய் மாற்றி வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். அழகெல்லாம் எப்பொழுதும் கூட வருவதில்லை. அமைதியும் நம் மனமும் ஒன்று சேர்ந்து காலத்தை கடப்பதே சிறந்த வாழ்க்கையாக அப்பன் முருகனருளால் இப்பதிவினை பதிவு செய்கின்றேன். மிக சிறந்த மூன்று ஆயுதங்கள். ஒன்று, மௌனம் நம்மிடம் இருந்தால் எந்த பிரச்சனைகளும் வராமல் பாதுகாக்கும். இரண்டாவதாக, புன்னகை நம்மிடம் இருந்தால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதாக முடித்து வைக்கும். மூன்றாவதாக, தனிமை. இது எல்லாவற்றையும் யோசித்து யோசிக்க வைக்கும். அதனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். விதி நம்மை வீழ்த்த நினைத்தாலும் நம் அப்பன் முருகன் நம்மோடு இருக்கையில் நாம் எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கந்தக்கடவுள் நமது சொந்த கடவுள். நம்மை எப்போதும் அவர் கைவிடுவதே இல்லை. அவரை நம்பினால் எல்லா வளமும் நலமும் தந்து சகல செல்வங்களுடன் வாழ வைப்பாராக.
நாம் வறுமையில் பிடிபட்டு அதற்கு பின் வரும் செல்வமும், நாம் அழுது புலம்பி அதன் பின் வரும் தைரியமும், நாம் தோல்விகளே கண்டு கொண்டிருப்போம், அதற்கு பின் வரும் வெற்றியும் ஒருபொழுதும் காலம் முழுவதும் நம்மை விட்டு போகாது, நிச்சயம் நிலைத்து நிற்கும் என்று அப்பன் முருகன் சொல்கின்றார். ஒவ்வொரு ஆண்மகனும் மழையிலும் நனைவதும் வெயிலில் காய்வதும் பணத்தின் மீதான ஆசையால் மட்டுமல்ல. ஏனென்றால் தன்னுடன் குடும்பம் நடத்தும் மனைவிக்கும் தன்னால் பெற்றெடுத்த குழந்தைகளும் அவர்களின் மீது உள்ள பாசத்தினால் மட்டுமே மனிதன் அலைந்து திரிந்து பணம் சம்பாதிக்கின்றான். எத்தனை தான தர்மங்கள் பூஜைகள் செய்தாலும் அதன் பலன் நம்மை வந்து சேர வேண்டும் என்றால் நம்மால் நமக்கு தெரியாமல் நம்மால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நம்மை வாழ்த்தும் போது அந்த பலன் அப்பன் முருகனருளால் நம்மை வந்து கட்டாயம் சேர்ந்தே தீரும் என்று சொல்கின்றார்.
முக்கியமான மிக சிறந்த மூன்று ஆயுதங்கள். ஒன்று, மௌனம் நம்மிடம் இருந்தால் எந்த பிரச்சனைகளும் வராமல் பாதுகாக்கும். இரண்டாவதாக, புன்னகை நம்மிடம் இருந்தால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதாக முடித்து வைக்கும். மூன்றாவதாக, தனிமை. இது எல்லாவற்றையும் யோசித்து யோசிக்க வைக்கும். அதனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு.